நமோ ஹிமாலயா. நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லித்தரோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி நான் ஒரு விஷயம் நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஹோம்ஒர்க். நம்ம இருந்த டைம் பீரியட் வேறு, இப்போ இருக்கிற டைம் பீரியட் வேறு. ஸோ நம்ம கொஞ்சம் ஸ்லோவாகவே சொல்லலாம். எப்பயுமே நீங்கள் உங்கள் குழந்தைங்கள, நீங்கள் வேலை பார்க்குற பேரண்ட்ஸாக இருக்கலாம், வீட்டுக்கு போனோடனே வந்துட்டு என்ன ஹோம்ஒர்க் பண்ணியா, டெஸ்ட்க்கு ப்ரிப்பேர் பண்ணியா, எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியா, என்ன டிவி பார்த்துட்ருக்க, படிக்கலையா, எப்போ படிக்க போகிற, நாளைக்கு என்ன எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டியா, ஸ்கெடியூல் பண்ணிட்டியா, உன் மார்க் ஷீட் காட்டு, இதை பற்றி மட்டும்தான் நம்ம வந்து பேசுகிறோம். இந்த கிளாஸ் போனியா, அந்த கிளாஸ் போனியான்னு. ஆனால் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை அப் டு 1 hour கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் 30 minutes ஆகுது உங்கள் குழந்தைங்க கிட்ட தானம், தர்மம் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். இதெல்லாம் சொன்னால் என்ன யூஸ்ன்னு நீங்கள் கேட்கலாம். இதை பேசி என்ன அப்படின்றது கூட நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணலாம் இந்த வீடியோவை. ஆனால் இதுதான் உங்கள் பிள்ளைங்களையும் சரி, நீங்கள் அவங்களுக்கு ப்ரீச் பண்ணுறீங்க தெரியுமா? ஸோ அதுவும் காப்பாற்றும். வரும் காலங்களில் அதுதான் உங்களுக்கு காப்பாற்றும், அவங்களையும் காப்பாற்றும். நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியதே தப்பு. அது ஏன் தப்பு அப்படின்னா, உங்களுக்கும் யாரோ தப்பாக சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதனால தான் நீங்களும் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. அதை ஓகே ஃபைன். ஆனால் உங்களுக்கு இப்போ நிறைய நம்மளுக்கு எக்ஸ்போஷர் இருக்குது இல்லையா, அப்புறமும் ஏன் நீங்கள் தப்பாகவே சொல்லித்தரீங்க? எக்ஸ்போஷர் அதிகமாக இருக்குன்றது காரணத்துக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு பண்ணுறீங்க. இன்ஸ்டிடியூஷனும் அதான் சொல்லுது, நீங்களும் அதான் பண்ணுறீங்க, பிள்ளைங்களும் அதை இன்ட்ரெஸ்டாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கருணை பற்றி, கம்பேஷன் ஸ்டேட் பற்றி எப்போ நம்ம பேச போகிறோம், எப்போ கற்றுக் கொடுக்க போகிறோம், எது முக்கியம் வாழ்க்கைக்கு? அட்லீஸ்ட் ஒரு 10 minutes meditate பண்ண சொல்லி தரோமா? நம்மளாச்சும் மெடிடேட் பண்ணுறோமா? இல்லவே இல்லை. போகிறோம் வரோம், ஒரு ஜாப், திருப்பி வீடு, திருப்பி சாப்பாடு, தூக்கம், திருப்பியும் எந்திரிக்கிறோம். இப்படியே போட்டுருக்கிறீங்கன்னா சரிப்பட்டு வராது. ஏன் சரிப்பட்டு வராது, இது ஏன் இப்படி இருக்காதுன்னு சொல்கிறாங்க? கண்டிப்பாக இது இப்படியே இருக்காது, இது இப்படியே இருக்காது. திருப்பி திருப்பி நான் ஒரு ஜாப் போவேன், திருப்பி என் பிள்ளைங்க வரும், இப்படியெல்லாம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவங்க அஜெண்டா, அவங்க பிளான் எல்லாமே வேறையாக இருக்குது. இங்கே டைம் ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. 2024, 2025 நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான். ஃபோட்டான்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஷவர் ஆகிட்டுருக்கு. காஸ்மாஸ், யூனிவர்ஸ், அங்கேருந்து நம்மளுக்கு ஷவர் ஆகிட்டு இருக்கிறப்போ நீங்கள் உங்களை படிக்க வேணாம், படிக்க வைக்க வேணாம்னு நான் சொல்லலை. எஸ், எஜுகேஷன் is important. ஆனால் எஜுகேஷன் தான், அந்த டிகிரி தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு பேஸ்மெண்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வளர்த்துனீங்கன்னா, இல்லை இது ஸ்டூடெண்ட்ஸ் தான் பார்க்குறீங்கன்னா இதுதான் உங்கள் பேஸ்மெண்ட் நினச்சிட்டு போனீங்கன்னா உங்கள் பேஸ்மெண்ட் பிளானே தப்பாக போயிடும். உங்கள் வாழ்க்கை வந்துட்டு சரிப்பட்டு வராது. லைக் நல்லா போகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகும்னு தோணலாம். நிறையா விஷயம் இருக்குது இதில்.
உங்களை எங்கேயாவது கொண்டு போய் தள்ளிரும். மிஞ்சி போனால் என்ன ஆக முடியும்? நீங்கள் படித்து சூப்பராக ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா CEO ஆக முடியுமா? அதுக்கப்புறம் என்ன இருக்குது? அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. சரி, பிஸ்னஸ் பண்ணுறேன்னு கூட சொல்லலாம். சில பேர் என் பேரண்ட்ஸ் பிஸ்னஸ், அவங்களோட இதை நான் வந்து அப்படியே நான் டேக் ஓவர் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே ஒரு கருணை. உங்கள் எதுவுமே இல்லை, தானம் பண்ண தெரில, ஒரு கருணை ஸ்டேட்டில் இல்லைன்னா நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க? என்ன சிஇஓவில் அல்டிமேட் ஒரு இது, அல்டிமேட் ட்ராப். எஜுகேஷன் சிஸ்டமே அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம என்ன சொல்லி தரோன்றது முக்கியம் இல்லையா? எது சொல்லி தரணும்னே தெரியாமல் கொண்டு போய் எல்லா கிளாஸ்லையும் விட்றீங்க. அதுக்காக கொண்டு போய் எங்கேயோ ஒரு மெடிடேஷன் கிளாஸில் விடுங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் அதோட இம்பார்ட்டன்ஸ், அதோட ரிசல்ட்ஸ், அதோட ஃப்ரூட், அதோட டேஸ்ட், இதெல்லாம் உங்களுக்கும் தெரியணும், உங்கள் குழந்தைங்களுக்கும் தெரிய வைக்கணும்னு சொல்கிறேன். அதுவும் உங்கள் கடமை தான். சூப்பரான ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க, எல்லாம் ஓகே. சூப்பரான ஃபோன் வாங்கி தரீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் இதையும் நீங்கள் சொல்லித்தர வேண்டிய தருணத்தில் இருக்கீங்க. மேலே போனால் உங்களுக்கு இதுக்கும் சேர்த்து தான் உங்கள் கார்மிக் பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும். எனக்கு இது சொல்லித்தரவே இல்லையே ஆண்டவரே அப்படின்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம லைஃப்பில் அது க்ராஸ் ஆகிருக்கும். நான் சீரியஸாக சொல்கிறேன், அவங்க க்ராஸ் ஆவாங்க. நம்ம கார்மிக் பாயிண்ட்ஸ் பொறுத்து அந்த டிவைன், அந்த மெய் ஆற்றல் நம்மளை நோக்கி எங்கேயாவது அப்படி க்ராஸ் ஆகிருக்கும். ஆனால் அது நம்மளுக்கு வந்து அந்த பதட்டத்துலேயோ அந்த ஒரு லைஃப் போகிற ஃப்ளோவில் வந்து நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு தான் சொல்கிறது, be in a conscious state, be the present moment. Present மூமெண்ட்டில் இருந்தால் தான் இப்போ இந்த வீடியோவில் வர்ற ஒரு எசன்ஸை எடுத்து உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து அதை அப்ளை பண்ண வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் உட்காந்துக்கிட்டு, ஓ அடுத்து என் ஸ்டாக் வருதா, நான் எந்திரிக்கணுமா, நான் இறங்கணுமா, ஐயோ அடுத்து சிக்னல் போட்டான், இல்லை ஏதோ ஒன்று வேடிக்கை பார்த்துட்டோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. இதை பற்றி நம்ம பேசணும். பி இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட் பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது. கொஞ்சம் கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், ரொம்ப கஷ்டம். சரி, இந்த பிள்ளைங்களோட விஷயத்தை பற்றி மட்டும் சொல்லலாம். அவங்கள்ட்ட உட்காந்து பேசுங்க, பேசி பாருங்களேன், நிறைய விஷயம் அவங்க சொல்லுவாங்க. ஷேர் பண்ணுங்க. சும்மா ஏதோ ஒரு இது மாதிரி ஒரு மெஷின் மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழாதீங்க. இந்த மூமெண்ட் திருப்பி வராது, நெக்ஸ்ட் மூமெண்ட். ஏன் அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியலை. உங்கள் பிள்ளைங்க மேலே அக்கறையில் தான் நீங்கள் அந்த எஜுகேஷனை பற்றி விசாரிக்கிறீங்க, ரிசல்ட்ஸ், எக்ஸாம், ஆக்டிவிட்டீஸ் எல்லாம். ஆனால் அதையும் தாண்டி அவங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்குது இல்லையா? அந்த ஸ்பேஸில் கொண்டு போய் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது நீங்கள் பேசினா தான் தெரியும். பேசாட்டி ஒன்றுமே தெரியாது. So sending you all love and light with this note. Namo Himalaya.